பலரது உயிரை காக்கும் மருத்துவர் ஒருவரே தான் வேலை பார்த்து வந்த மருத்துவமனையில் இரத்த வெள்ளத்தில் கிடந்த அதிர்ச்சி காட்சிகள்தான் இவை. கேரள மாநிலம் கோழிக்கோடு தாமரசேரி பகுதியைச் சேர்ந்தவர் சனூப். இவர் புதன்கிழமையன்று காலையிலேயே தனது குழந்தைகள் இருவரையும் அழைத்துக் கொண்டு தாமரசேரி அரசு தாலுகா மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். அங்கு இரண்டு நோயாளிகளை பரிசோதனை செய்து கொண்டிருந்த மருத்துவர் விபின் அருகே சென்ற சனூப் அங்கு வேலை பார்க்கும் மற்றொரு மருத்துவரின் பெயரை கூறி அவரை பார்க்க வேண்டும் என கூறியுள்ளார். அதற்கு மருத்துவர் விபின், அந்த டாக்டர் தற்போது இங்கு இல்லை, எனவே அவரை பார்க்க முடியாது என கூறியுள்ளார். காலையில் இருந்து மருத்துவமனையிலேயே காத்திருந்த சனூப் மாலை மீண்டும் மருத்துவர் விபினிடம் சென்று அந்த டாக்டரை எப்போது பார்க்க முடியும் என்று கேட்டுள்ளார். அதற்கு மருத்துவர் விபின் முறையாக பதிலளிக்காமல் இருந்துள்ளார். அப்போது ஆத்திரமடைந்த சனூப் தான் கையில் மறைத்து வைத்திருந்த அரிவாளை எடுத்து மருத்துவர் விபினை தலை மற்றும் கையில் சரமாரியாக வெட்டியுள்ளார். இதனை பார்த்த மருத்துவமனை ஊழியர்கள் அலறி உள்ளனர். பின்னர் இரத்த வெள்ளத்தில் சரிந்த மருத்துவர் விபினை மீட்டு அங்கிருந்த சக ஊழியர்கள் சிகிச்சைக்காக அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு சென்றனர். அரிவாளால் சரமாரியாக தாக்கிய சனூப் தப்பித்து ஓடாமல் மருத்துவமனையிலேயே நின்றுள்ளார். உடனே தகவல் அறிந்த தாமரசேரி போலீசார் தாலுகா மருத்துவமனைக்கு சென்று சனூபை கைது செய்ததோடு அவரிடம் இருந்த அரிவாளையும் பறிமுதல் செய்தனர். பின்னர் போலீசார் அவரை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். அப்போது சனூப் தான் கொலை செய்ய வந்த மருத்துவர் இவர் அல்ல, ஆள் மாறிவிட்டது என பீதியை கிளப்பியுள்ளார். இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த போலீசார் என்ன நடந்தது என கேட்டபோது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியே வந்தன. சனூபின் 9 வயது மகள் அனயா தாமரசேரி பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் 4ஆம் வகுப்பு படித்து வந்துள்ளார். கடந்த ஆகஸ்ட் மாதம் அனையாவுக்கு காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. இதனால் அவரின் தந்தை சனூப் அனையாவை தாமரசேரி அரசு தாலுகா மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளார். அங்கு சிறுமி அனையாவை பரிசோதித்த மருத்துவர்கள் அவருக்கு அமீபிக் மூளைக்காய்ச்சல் இருப்பதை கண்டறிந்தனர். பின்னர் அதற்காக தொடர் சிகிச்சையையும் மருத்துவர்கள் அளித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் 14ஆம் தேதியன்று சிறுமி அனையாவின் உடல்நிலை மிகவும் மோசமடைந்துள்ளது.
இதனால் மேல் சிகிச்சைக்காக சிறுமியை கோழிக்கோடு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். ஆனால் சிறுமி மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. பின்னர் சிறுமியை பரிசோதித்த கோழிக்கோடு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்ததாக தெரிவித்தனர். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த தந்தை சனூப் கதறி துடித்துள்ளார். அரசு தாலுகா மருத்துவமனையில் சிகிச்சை சரியில்லாமல் தான் தனது குழந்தை இறந்துள்ளது, அதை மறைக்கத்தான் அவர்கள் வேறு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளார்கள் என சனூப் நினைத்துள்ளார். இதன் காரணமாக மகளுக்கு சிகிச்சை அளித்த அந்த மருத்துவரை கொலை செய்ய வேண்டும் என்று நினைத்த சனூப் தனது மற்ற 2 குழந்தைகளுக்கும் உடல்நிலை சரியில்லை என மருந்து சீட்டு வாங்கிக் கொண்டு அரசு தாலுகா மருத்துவமனைக்கு பையில் அரிவாளோடு சென்றது தெரிய வந்தது. காலையில் இருந்து அந்த மருத்துவருக்காக காத்திருந்த போது மருத்துவர் விபின் சரியாக பதில் அளிக்காததால் ஆத்திரத்தில் அவரை அரிவாளால் வெட்டியதாக தெரிவித்துள்ளார். இதற்கிடையே அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு அரசு உரிய பாதுகாப்பு வழங்க தவறிவிட்டதாக குற்றம் சாட்டி மருத்துவர் சங்கம் சார்பில் வேலைநிறுத்த போராட்டம் மற்றும் பேரணியும் நடத்தியதால் அப்பகுதி பரபரப்பாக மாறியது. மேலும் சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட மருத்துவர் விபின் உயிருக்கு ஆபத்தான கட்டத்தை தாண்டி விட்டதாகவும் அவருக்கு மருத்துவர்கள் தொடர்ந்து சிகிச்சை அளித்து வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக கன்னியாகுமரி செய்தியாளர் கண்ணன்.